அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான பதிவு, நிறைய பேருக்கு பிடித்த பதிவு. ஏன்னு கேட்டிங்கன்னா, மே பத்தாம் தேதி வருஷத்துக்கு ஒரு முறையே வரக்கூடிய அட்சய திருதியை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய திருநாள் வந்து வரப்போகிறது. அன்றைய தினம் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் ஏராளமான விஷயங்கள் இருக்குது. அதுல முதல் அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி தாயார் வழிபாடு, லக்ஷ்மி பூஜை அன்னைக்கு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தீபாவளிக்கு அடுத்து ஒரு வருஷத்துல ஒரு நல்ல நாள் இருக்கு, லக்ஷ்மி பூஜை குபேரர் பூஜையெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா அது வந்து அக்ஷய திருதியை நாள் தாங்க. அதனாலதான் அக்ஷய திருதியை அந்த நாள்ல நம்ம ஒரு நிமிடம் கூட வீணாக்க கூடாது. நம்மளால முடிந்த வழிபாடுகள், தான தர்மங்கள், அத மாதிரி நம்மளால முடிந்த ஏதாவது ஒரு புது பொருளாவது நம்ம வீட்டுக்கு வாங்கி வச்சு நம்ம வந்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மேலும் மேலும் செல்வத்தை நம்மளிடம் வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னைக்கு நம்ம பதிவை எங்க இருந்து பார்க்குறோம் அப்படிங்கிறத நீங்க எல்லாருமே கண்டுபிடிச்சிருப்பீங்க. உங்களுக்கு எல்லாம் பரிச்சயமான நம்மளுடைய அலங்கார்ஸ் ஹேண்டிகிராஃப்ட்ல இருந்து தான் பார்க்குறோம். வெறும் கைவினை கலைஞர்களால் செய்யப்பட்ட பொருட்கள் மட்டுமே வந்து இங்க வந்து ஸ்பெஷாலிட்டி. ஸோ இப்போ லக்ஷ்மி பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களும் ஏ டு இசட் என்னென்ன பொருட்கள்லாம் தேவையோ அதை எல்லாமே இங்கே ரொம்ப அழகாக அணிவகுத்து வச்சிருக்கிறாங்க. இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளார போயிடலாம். நீங்கள் வந்து பார்க்கறது நம்மளுடைய மகாலட்சுமி தாயார், செல்வத்துக்கெல்லாம் அதிபதியாக இருந்து நமக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய மகாலட்சுமி தாயார் இந்த அணிவகுப்போட நடுவில் ரொம்ப அழகாக அமர்ந்துட்டு இருக்கிறாங்க. ஏலக்காய் மாலை ரொம்ப அற்புதமாக இருக்குது அவங்களோட மாலை. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மகாலட்சுமி தாயார் வந்து எந்த பொருளால் ஆகியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்பிள் டஸ்ட்னால செய்யப்பட்டிருக்கிறாங்க. இவங்களோட ரேட் வந்து த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். நம்ம வந்து லக்ஷ்மி குபேரர் பூஜைக்கான பொருட்களை ஏற்கனவே நம்ம பல பதிவுகளில் பார்த்துருக்குறோம். அந்த கிரீன் கலர் லக்ஷ்மி குபேரரோட சிலைகள், அதுக்கப்புறம் கோல்டு கலரில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி குபேரர் சிலைகள்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த சிலைகளோட ரேட்டும் வந்து அவங்க அழகாக கிளியராக அதிலே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நைன் ஃபிஃப்டியில் ஒரு லக்ஷ்மி குபேரர் சிலை வந்து இருக்கார், க்ரீன் கலரில் ரொம்ப அம்சமாக இருக்காங்க பார்க்கறதுக்கு. அந்த கோல்டு கலர்லாம் பளிச்சுன்னு இருக்குது. இன்னும் வந்து கோல்டன் கலர்லேயே முழுவதுமாக இருக்கிறாங்க. அவங்க ரேட் வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸு. சின்ன சைஸ்லேயும் உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஏன்னா அக்ஷய திருதியையில் நீங்கள் லக்ஷ்மி சம்பந்தப்பட்ட பொருள் ஏதாவது ஒன்றாவது உங்கள் வீட்டில் வாங்கி வச்சு வழிபாடு செய்யணும். இல்லைங்க எங்கள் வீட்டில் ஒரே ஒரு ஷெல்ஃபு தான் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன சைஸ்லேயும் த்ரீ ஃபிஃப்டியில் கூட உங்களுக்கு வந்து குபேரர் சிலை வந்து இருக்குது. பார்த்துட்டு இருக்கிறது மல்டி கலரில் இருக்கக்கூடிய குபேரர் ஃபைபர் டஸ்டால் ஆனவர். அதை மாதிரி மகாலட்சுமி தாயாரும் ரொம்ப அழகாக அந்த லோட்டஸ்ஸு கையில் வச்சிட்டு இருக்கக்கூடிய தாமரை, அவங்களோட சாரீ பிளவுஸ் கலர்லாம் ரொம்ப ரொம்ப டாப்பாக இருக்குது.
இப்போ குபேரர் அந்த சிலையோட விலை பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி, ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. ஃபஸ்ட்டு குவாலிட்டி. அந்த முக அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக வந்து உயிர் தந்து செஞ்சுருக்கிறாங்க. மகாலட்சுமி தாயாரோட சிலை வந்து தௌசண்ட் டூ ஃபிஃப்டி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அழகான கோல்டன் கலரில், ஃபுல் கோல்டன் கலரில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி தாயார், குபேரர், அவங்களோட துணைவியார், கீழே அவருடைய நவ நிதிகள் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. கிளிட்டர் ஒர்க்கோட இருக்குது. தௌசண்ட் டூ ஃபிஃப்டி இந்த சிலையோட ரேட்டு. இதே வந்து எனக்கு குபேரர் மட்டும் கொஞ்சம் நல்லா பெருசாக வேணும் இந்த வந்து இந்த ரேட்டுக்கு அப்படின்னா நீங்கள் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த குபேரர் சிலையை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இவருடைய ரேட் வந்து நைன் ஃபிஃப்டி ருபீஸு. ரொம்ப அழகாக கிளிட்டரிங் ஒர்க்கெல்லாம் கொடுத்து காசெல்லாம் கீழே வந்து அந்த மழை பொழியிற மாதிரி ரொம்ப அழகாக செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இவங்களும் வாங்கி இவங்க வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மகாலட்சுமி தாயார் வந்து ஃபுல் கோல்டில் ரொம்பவே சின்னதாக இருக்கக்கூடிய இந்த லக்ஷ்மி சிலை வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா ஸ்வர்ண மகாலட்சுமி, எழுநூற்றி எண்பது ரூபா. தங்க கலரில் ஜொலிக்கிறாங்க அவங்க. பின்னாடி பார்க்கறது ஸ்வர்ண மகாலட்சுமி, பெரிய சைஸு. இவங்களோட ரேட் வந்து தௌசண்ட் டூ ஃபிஃப்டி. சிட்டிகாஜுலு மாலை போட்டுட்டு ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. இப்போ இதை தவிர பிராஸ் கலெக்ஷன்ஸும் இவங்க கிட்ட நிறையவே இருக்குது. சின்ன விளக்கு, சின்ன குபேரர் விளக்கு ஒன் எயிட்டி ருபீஸ் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய குபேரர் விளக்கு. அடுத்தது எட்டு காசுகள் இருக்கக்கூடிய அந்த அஷ்டலக்ஷ்மி விளக்குன்னு சொல்லுவாங்க, அது வந்து டூ எயிட்டி ருபீஸு. இப்போ குபேரர் வந்து தனியாக சிலை மாதிரி இருந்து கீழே வந்து ஒரு விளக்கு மாதிரி இருக்குது இல்லையா, அது நைன் ஃபிஃப்டி ருபீஸு. அதிலே பெரிய சைஸு, ரொம்ப அழகாக ரொம்ப நேரம் நின்று எரியக்கூடிய இந்த தீபம் வந்து two thousand six hundred rupees. அதுக்கப்புறம் பிராஸில் லக்ஷ்மி குபேரர் அவங்களுடைய துணைவியார் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய சின்ன சைஸில் இருக்கக்கூடிய இந்த சிலையோட விலை தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி. இதுவே வந்து பெரிய சைஸ், அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் வேணும்னா நீங்கள் வந்து ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அந்த சிலையோட விலை. ஸோ எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ரம்யமாக இருக்குது. நம்ம ரெகுலராக இங்கேருந்து போட்டுகிட்டே இருப்போம் பதிவுகள். யாராவது மிஸ் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா இந்த பதிவை பார்த்து நீங்கள் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிக்கலாங்க. இப்போ பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான லக்ஷ்மி வஸ்து செட்டு அப்படின்னு சொல்லக்கூடியதை சில தன ஆகர்ஷண பொருட்களை ஒன்றா ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த பவுச்சில் உங்களுக்கு கோமதி சக்கரம், சோழி, தாமரை மணி மாலை, குன்றின் மணிலாம் இருக்குது. இதோட சேர்ந்து இதை மாதிரி சின்னதாக சங்கு பிளேட்டு, படி மரக்கா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதோட மினியேச்சர், அதில் நம்ம வந்து அரிசி ஃபில் பண்ணிக்கிட்டு மேலே வந்து இந்த மாதிரி மோத்தி சங்கு, இது எல்லாம் சேர்ந்த ஒரு செட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ எயிட்டி. ஸோ இதை நீங்கள் செட்டாக வாங்கிட்டீங்கன்னா எல்லா பொருளும் உங்களுடைய பூஜை அறையில் இருக்கும். பூஜை அறையில் இந்த பொருட்கள் இருக்கும் இடத்துல நிச்சயமாக லக்ஷ்மி தேவி வாசம் செய்வாங்க.
இப்போ நம்ம பார்க்க போறது ரொம்ப ஸ்பெஷலான பொருட்கள். நம்ம இது வரைக்கும் பார்த்ததே கிடையாதுங்க. ஏன்னா அக்ஷய திருதியைக்கும் இந்த வெள்ளிக்கிழமையில நம்ம வெள்ளை நிறத்திலான பொருட்கள் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ஐஸ்வர்யத்தை தரும் நமக்கு. ஏன்னா வெள்ளி வெள்ளை நிறம் அப்படிங்கிறது சுக்கிரனுக்கு உரிய நிறம். வெள்ளிக்கிழமை அக்ஷய திருதியை அந்த சுக்கிர ஹோரையில இத மாதிரி வெள்ளை நிற பொருட்கள், இந்த மாதிரி இந்த பறவைகள், அதுக்கப்புறம் மிருகங்கள்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே லக்ஷ்மியோட பரிபூர்ண அருள் பெற்றது. இப்போ நீங்க ஆந்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வட இந்தியாவில் பெரும்பாலான வீடுகள் பூஜை அறையில ஆந்தையோட சிலை பிராஸ்லையாவது இருக்கும், இல்லை இதா மாதிரி ஃபைபர் டஸ்ட்டு அது மாதிரியான பொருட்களால் நிச்சயமாக வச்சிருப்பாங்க. ஏன்னா ஆந்தை அப்படிங்கிறது லக்ஷ்மி தேவியோட வாகனமாக கருதப்படுது. அடுத்து வெள்ளை குதிரைகள் வெற்றியை நமக்கு தரக்கூடியது, வீட்டில் ஒரு நேர்மறையான அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடியது. அதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட் யானை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதை சொல்வதற்கு வார்த்தைகளே கிடையாதுங்க. வெள் வெண்மை நிற யானை வந்து நமக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடியது. இந்த வெள்ளை நிற யானை எல்லார் வீட்லேயுமே இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுக்கு வந்து இந்த கஜலட்சுமி வழிபாடு அப்படிங்கிறதே நமக்கு வாழ்க்கையில் உள்ள பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். அதிலும் நீங்க இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு இத மாதிரியான புது புது பொருள்கள், அதுவும் வெள்ளை நிறத்திலான இந்த பொருள்களை வாங்கி வச்சு வழிபாடு பண்ணீங்கன்னா ஆஹ் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உங்களை வந்து சேரும், பதினாறு செல்வங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. அடுத்தது கோமாதா. கோமாதாவை பத்தி நம்ம சொல்லவே தேவையில்லை. உங்க எல்லாருக்குமே கோமாதாவோட ஆஹ் பலன்கள் என்னன்னு தெரியும். முப்பத்து முக்கோடி தேவர்களும் கோமாதால உறைவிடமாக இருக்கிறாங்க. மகாலட்சுமி தேவியை நம்ம இன்னொரு இந்த உருவத்துல வழிபடணும்னா நம்ம கோமாதா பூஜை, கோமாதா வழிபாடு தான் செய்யணும். அப்படி கோமாதா உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க வந்து தாராளமா ஆர்டர் பண்ணிக்கலாம். பல சைஸ்ல இந்த வந்து இப்ப நம்ம பார்த்த ஆந்தை, யானை எல்லாமே இருக்கு. இப்போ உங்களுக்காக நான் கொஞ்சம் சாம்பிளுக்கு சில விலைகளை சொல்றேன். உங்களுக்கு எது வேணுமோ நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். யானை சிலை நான் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறேங்க, ஆனால் என்னால் வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சந்தர்ப்பத்தை தவற விட்டுடாதீங்க. இப்போ நீங்கள் பார்க்குற சின்ன சைஸ் யானை ஃபைபரால் செய்யப்பட்டது. இந்த பேரோட விலை சிக்ஸ் ஃபிஃப்டி. இதை விட அடுத்த சைஸு, நடுவில் இருக்கக்கூடிய சைஸு, இந்த யானை பேரோட விலை வந்து தௌசண்ட் டூ ஃபிஃப்டி. இதெல்லாம் விட பெருசாக இருக்கக்கூடியது இந்த யானை. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க, ரம்யமாக இருக்குது பார்க்கவே. அதுவும் தும்பிக்கையை தூக்கிட்டு இருக்கிறது வந்து நமக்கு வெற்றியை அள்ளி கொடுக்கக்கூடிய யோகத்தை தரும். இந்த பேரோட யானை வந்து three thousand six fifty. So இப்போ அடுத்த டிஃப்ரெண்டான யானை என்னன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த யானைகள் வந்து மார்பிள் டஸ்ட் வித் ஃபைபர் அந்த பொருளால் செய்யப்பட்டது. இதில் ரெண்டு சைஸ் இருக்குது. சின்ன சைஸ் ஒன்று, அதுக்கு அடுத்தது பெரிய சைஸு. ரொம்ப அழகாக கோல்டன் கலரில் வேலைப்பாடுகள், அதாவது மேலே வந்து மேலே வந்து இது போத்திருக்கிற மாதிரி ஒரு துணி போத்திருக்கிற மாதிரி அது ஃபுல்லாக வேலைப்பாடுகள் ரொம்ப அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இதில் சின்ன சைஸ் பேர் ரெண்டு யானைகளோட விலை வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட், ஆயிரத்தி நூறு. பின்னாடி இருக்கக்கூடிய பெரிய சைஸு அந்த யானைகளோட பேர் இருக்கு இல்லையா, அந்த விலை வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி, ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது. ரொம்ப டாப்பாக இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது ரொம்ப வித்தியாசமான ஒரு யானைங்க. என்னன்னு நீங்கள் யாராவது கண்டுபிடிக்கிறீங்களான்னு பார்ப்போம். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், குபேரரோட உருவம் வந்து யானையில் பொறிக்கப்பட்டிருக்குது. ஸோ அந்த குபேரர் உருவம் ஒரு யானையில் பொறிக்கப்பட்ட அந்த சிலை, அதுவும் தும்பிக்கையை தூக்கின மாதிரி இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டத்தை நமக்கு கொண்டு வரும். இந்த சிலையோட விலை வந்து டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த யானை வந்து மார்பிள் டஸ்ட் வித் ஃபைபரால் செய்யப்பட்டது. ஆனால் இதில் ஒரு சிறப்பான அம்சம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, குபேரரோட சிலை யானையோட உடம்புல பொறிச்ச மாதிரி ரொம்ப அழகாக வந்து இருக்குது. அதுவும் தும்பிக்கை வந்து மேலே நல்லா ஹைட்டில் தூக்குன மாதிரி இருப்பது அப்படிங்கிறது நமக்கு ஆசீர்வாதத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தரக்கூடியது. இந்த யானையோட ஜோடி யானைகளோட விலை வந்து இரண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, டூ தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி. இந்த யானையோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தந்தங்கள் வந்து தங்க நிறத்தில் இருக்குது, தும்பிக்கை மேலே இருக்குது. உடம்புல பார்த்தீங்கன்னா விநாயகர் இருப்ப இருக்கிறத நீங்கள் நோட் பண்ணலாம். விநாயகர், அவரை சுற்றி மூஞ்சூறு, சின்ன சின்ன விநாய இது யானை சிலைகள்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஜோடி யானைகளோட விலை வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது மகாலட்சுமி தாயாரின் வாகனமாக இருக்கக்கூடிய ஆந்தைகள். இதுவும் வந்து மார்பிள் டஸ்ட் வித் ஃபைபர். இதில் வந்து நீங்கள் ஒன்று வாங்கி வச்சிங்கனாலே கூட போதுமானது. இதில் சின்ன சைஸு பெரிய சைஸுன்னு ரெண்டு சைஸ் இருக்குது. சின்ன ஆயிரத்தி நூறு சின்ன சைஸோட விலை. பெரிய ஆந்தையோட விலை கொஞ்சம் ஹைட்டாக அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. அதோட விலை வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, டூ தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பியோர் ஒயிட்னால செய்யப்பட்ட ஆந்தைகள்ங்க. இந்த வெள்ளை அப்படிங்கிறதுக்கும் அக்ஷய திருதிக்கும் நிறைய தொடர்பு உண்டு அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். சுத்தமான வெள்ளை நிறம் அப்படிங்கிறது சுக்கிரனை குறிக்கும். அந்த சுக்கிரனை குறிக்கக்கூடியது வந்து மகாலட்சுமிக்கு உரிய தினமான அக்ஷய திருதியையில நம்ம வாங்கி பூஜை அறையில தான் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. நீங்க உங்களுடைய ஷோ பீஸாவும் நீங்க டெக்கரேட்டிவ் பீஸாவும் நீங்க வாங்கி வைக்கலாம். பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கு. உண்மையான ஆந்தையே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. நிறைய பேர் இதை வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசனையில இருப்பீங்க. இதை வாங்கி வைக்கிறதுல எந்தவித தவறும் கிடையாதுங்க.
சின்ன சைஸில் இருக்கக்கூடியது ஆந்தை, அதை வந்து அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஃபிஃப்டி. பெரிய சைஸில் இருக்கக்கூடியது வந்து தௌசண்ட் நைன் எயிட்டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுங்க. வெள்ளை நிற குதிரைகள், அதையும் அதிலும் முன்கால்கள் தூக்கி இருக்கிற மாதிரி நிற்பது அப்படிங்கிறது நம்ம எல்லார் வீட்டிலையும் லக்கை கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துகிறது, அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால நீங்க இந்த அக்ஷய திருதியைக்கு என்கிட்ட வந்து யானை சிலைகள்லாம் இருக்குது, ஆந்தை சிலைகளோ அல்லது படங்களோ என்கிட்ட இருக்குதுன்னா தவறாமல் நீங்க இந்த குதிரை சிலையை வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதிலும் இது இந்த குதிரையெல்லாம் பார்த்தீங்கனாலே தெய்வீகமா இருக்கு. அதுக்கு மேலே வந்து ஒரு ஷால் பொத்தி ரொம்ப ரொம்ப அழகா ஒர்க்லாம் பண்ணியிருக்கு. சின்ன சைஸோட விலை வந்து நைன் ஃபிஃப்டி, தொள்ளாயிரத்தி ஐம்பது. பெரிய குதிரையோட விலை வந்து தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி, ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. அடுத்தது கோமாதாவோட சிலைகள். கோமாதா சிலைகள் அதிலும் வந்து மாடும் கண்ணுக்குட்டியும் சேர்ந்து இருந்து அந்த கண்ணுக்குட்டி வந்து மாட்டுல இருந்து பால் குடிக்கிற மாதிரி இருப்பது தான் வந்து சரியான காமதேனு சிலைகள் நம்ம வீட்டில் இருக்கணுங்க. சும்மானாலும் வேற எந்த சைடாவது முகம் திருப்பிட்டு இருப்பது அப்படிங்கிறது நல்லது கிடையாது. காம்பிலிருந்து பால் பருகுவது மாதிரி இருக்கக்கூடிய சிலைகளை நம்ம வீட்டில் வைப்பது தான் நல்லது. இதுல வந்து மூணு சைஸ் இருக்குது. மூணுமே பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருக்குது. இதுல வந்து வெண்மை நிறத்துல இருப்பது வந்து கூடுதல் சிறப்பு. ஏன்னா அன்னைக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளை நிறத்துல நீங்க ஏதாவது வாங்கியே ஆகணும். இப்ப சின்ன சைஸோட விலைய பார்த்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பது ரூபாய் இந்த கோமாதாவோட விலை. ரொம்ப ரம்மியமா இருக்கு. கைக்கு அடக்கமா சின்ன பூஜை அறைனா நீங்க இதை வாங்கி வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கோமாதா, அதாவது மாடு கண்ணுக்குட்டி, மாடு வந்து அந்த சின்ன கன்றை வந்து தடவி கொடுப்பது மாதிரி, நாவினால் தடவது மாதிரி இருக்குது. இதோட ரேட் வந்து நைன் ஃபிஃப்டி, தொள்ளாயிரத்தி ஐம்பது. அடுத்ததாக அந்த மாடு நல்லாவே நின்றுட்டு இருக்குது, கண்ணுக்குட்டியும் கொஞ்சம் பெருசா இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். எல்லாமே வெள்ளை நிறத்திலான செய்யப்பட்ட கோமாதா சிலைகள் தான். இதை தவிர நிறைய தெய்வ ஆகர்ஷண பொருட்களும் இங்க இருக்குங்க. நீங்க பாக்குறது மகாமேரு ஸ்ரீ சக்கரம் பாக்குறீங்க. அடுத்ததாக வாஸ்து பிரமிடு பாக்குறீங்க. விலையெல்லாம் டேக்ல போட்டிருக்கிறாங்க. இந்த வாஸ்து பிரமிடை ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. அதுக்கப்புறம் திவ்ய ஜோதி அப்படின்னு அழைக்கக்கூடிய ஒளியையும் நல்ல வாசனையையும் தரக்கூடிய இந்த விளக்கு இங்க இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சின்ன அஞ்சரை பெட்டி மாதிரி அந்த அமைப்புல நீங்க பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களையும் போட்டு வச்சுக்கலாம். அந்த மாதிரி மகாரா ராஜ கோமதி சக்கரம் இருக்குது. வலம்புரி சங்கு, சின்ன சைஸு பெரிய சைஸு. அதுக்கப்புறம் கௌரி செட்டு அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படி, சங்கு, கோமதி விருட்சம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கிறிஸ்டல்ஸில் செய்யப்பட்ட விளக்குகள், பச்சை நிறம் எல்லாம் ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒவ்வொரு தனித்துவமான குணாதிசயங்கள் இருக்குது. இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நான் தந்திருக்கிற நம்பரில் கால் பண்ணி நீங்கள் கேளுங்க. பசங்க படிப்புக்கு, மன அமைதிக்கு, வீட்டில் இருக்கிறவங்களோட ஒற்றுமைக்கு, தன ஆகர்ஷணத்துக்குன்னு தனித்தனியாக இருக்குது. இதை தவிர்த்து குன்றின் மணி வேணும்னா வாங்கிக்கலாம், அர்ச்சனை பூக்கள் வேணும்னா வாங்கிக்கலாம், சிட்டி காஜலு வாங்கிக்கலாம். அதை மாதிரி வந்து கண்ணாடி, குபேரர் பூஜை செஞ்சுட்டு கண்ணாடியில் நம்ம வந்து காமிக்கணும். மனைகள் இருக்குது, கோமாதா சிலைகள் இருக்குது, சோழிகள் இருக்குது, சின்ன சைஸு பெரிய சைஸுன்னு சோழிகள், லக்ஷ்மி பாதம் இருக்குது, காப்பரில் செய்யப்பட்ட தட்டுகள் மற்றும் காசுகள் இருக்குது, சில்லற காசுகளும் அந்த பூஜை செய்யக்கூடிய காசுகளும் இருக்குது.
இப்போ நீங்கள் பார்க்கறது கோமதி சக்கரம் மற்றும் வேற நிறைய கிறிஸ்டல்ஸோட விருட்சங்களை தான் நீங்கள் பார்க்குறீங்கங்க. இந்த கோமதி சக்கர விருட்சம் அப்படிங்கிறது எவ்வளவு தெய்வீகத்தன்மை உடையது அப்படிங்கிறத ஏற்கனவே பல பதிவுகளில் நான் சொல்லியிருக்கிறேன். இதில் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் விருட்சம் வந்து அலங்கார்ஸில் அவைலபிளாக இருக்குது. இதை தவிர செவன் கிறிஸ்டல்ஸ் ட்ரீ, அதாவது ஒவ்வொரு கிறிஸ்டலுக்கும் ஒவ்வொரு தனித்தன்மையான குணங்கள் இருக்குது. எல்லா கிறிஸ்டலும் சேர்ந்த மாதிரி ஒரு ட்ரீ நம்ம வீட்டில் இருந்ததுனாலே நமக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய தைரியத்தையும் மன அமைதியையும் நல்ல ஒரு தெய்வீக ஆற்றலையும் நமக்கு கொடுக்கும். ஸோ உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் கீழே கொடுத்துருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. என்னங்க பொருள்கள்லாம் பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த பொருள்கள் எல்லாமே தெய்வீக அம்சம் நிறைந்த பொருட்கள். உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னாலும் உடனே நீங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அக்ஷய திருதிக்குள்ளார அந்த பொருள் உங்களை வந்து சேரும். பூஜையில் வச்சு நீங்கள் பூஜை பண்ணி அன்னையிலேருந்து பயன்படுத்துங்க. நல்ல ஒரு எஃபெக்டை வந்து நீங்கள் பார்க்கலாம். கட்டாயம் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வாங்கி பயனடையட்டும். Thank you for வாட்சிங் this video. நன்றி.